பெற முடியும். அப்போ அந்த சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு உங்களுக்கு வெளியில எங்கேயுமே யாருமே இல்லை, இல்லைன்னு சொல்லி இல்லை, எல்லாமே வழக்கம் போலதான் இருக்குது. அது வழக்கம் போல நடக்கும். நீங்க கணவரோட வழக்கம் போல எல்லா எல்லா விதத்திலையும் இருப்பீங்க. அப்ப அது சாமானியமான வாழ்க்கை முறை. ஆனா சத்தியத்துக்குள் நீங்க எங்கேயுமே யாரு கூடயுமே இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் பரம சத்தியம். இப்ப இது உணரக்கூடியது, உப்பை போல. உப்பு என்பது உணரக்கூடியது. அதை நாங்க சொல்ல போனா வெறும் எண்ணங்கள். இப்ப எண்ணங்கள் எல்லாமே வெறும் சிலபஸா தான் வரும். எண்ணங்கள் எல்லாமே கற்பனை, எண்ணங்கள் எல்லாமே மாயை. ஆனால் இந்த உணர்வு இருக்கு தானே, உப்பை நாங்க உணர்றோம் தானே சாப்பிட்டு, அதை போல சத்தியத்தை உணரணும். அப்ப உணர்ந்தால், அப்ப உணர்வுக்கு நாங்க விழித்துக் கொள்ளும் போது அந்த உப்பை போல சத்தியத்தை உணர்ந்தோம் சொன்னா அப்ப எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது, மதிப்பு கிடையாது, எல்லாமே அழிந்து விடுகிறது. அழிந்து போகணும்னு சொன்னா வழக்கம் போல எல்லாம் கேட்கும், பார்ப்போம், கேட்போம், உணர்வோம், எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் தான் இங்கே அழிந்து போகுது. பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனது சொன்னா இப்போ நானும் இங்கே இல்லை. இந்த பெருமதியும் மதிப்பும் தான் நான். வெளியில இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறோம், பெருமதி ஒண்ணு கொடுக்குறோம். சத்தியத்தை கண்டால் அங்கே பெருமதியும் இல்லை, மதிப்பும் இல்லை, அப்போ நானும் இல்லை. அப்போ எல்லாத்தையும் கேட்போம், எல்லாத்தையும் பார்ப்போம், எல்லாத்தையும் உணர்வோம். ஆனால் எங்கேயும் நான் இல்லைன்னு சொன்னா அங்கே இருப்பது சாந்தமான இனிமையான சுவை. அதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், ஏதான் சாந்தங் ஏதாம் பிரணீதங் யதிதங் சப்ப சங்கார சமுத்தோ. இந்த சாந்தமான இனிமையான சுவை இருப்பது இந்த சத்தியத்துக்குள் தான். சத்தியத்தை கண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இருப்பது சாந்தமான இனிமையான சுவை மட்டுமே. நீங்கள் மனதின் மாயைக்குள் அடித்து கொண்டு போகும் இந்த உலகம் உண்மையில நம்பி போகும் அனுசோத்தையில் அல்ல நீங்க போறீங்க. நீங்கள் படிசோத்தைக்கு வந்த ஸ்ருதவத் ஆறு ஸ்ராவகராக இருங்க நீங்க இங்கே. அப்போ உங்களுக்குள் இந்த சத்தியத்தோடு விழித்து கொள்ளும் போது உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை ஆகாது, எல்லாமே சாமானியமா நடக்கும். அடி வாங்கினாலும் ஏசினாலும் என்ன நடந்தாலும் எனக்கு நடப்பது கிடையாது, எனக்கு நடப்பது கிடையாது, நான் என்று ஒருவர் இங்க இல்லை. அப்போ இந்த நிலையை அடைந்ததன் பிறகு மற்றவர் உங்களை நல்லா புரிஞ்சு கொள்வாங்க, வெளி உலகத்தவரும் உங்களை நல்லா புரிஞ்சு கொள்வாங்க. அப்ப அங்கே நீங்க சாந்தம் அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா வெளியிலையும் எல்லாமே சாந்தமா தான் உங்களுக்கு தெரியும். யாருமே உங்களுக்கு பிழை தெரியாது.
ஏன்? எல்லாமே இந்த துஷ்டியில தானே இருக்கிறாங்க. துஷ்டியில் இருப்பவர் அப்படித்தான் இருக்கிறாரு. அது சாமானியமான மனிதனுடைய வாழ்க்கை முறை, அது அவர்களுடைய பிரச்சனை. அப்ப அவர் என்னைக்காவது அதுல இருந்து மீளணுமா இருந்தா அவர் சத்தியத்துக்கு வரணும். சத்தியம் தர்மம் பற்றி கேட்கணும். சத்திய தர்மம் பற்றி கேட்டா அவருக்கும் விமோச்சனம் இருக்கு. அவருக்கும் விமோச்சனம் இருப்பது இந்த சத்திய தர்மத்துக்குள்ள. இதை தவிர வேற எங்கேயுமே அவருக்கு விமோச்சனம் கிடையாது. அப்போ நீங்கள் இந்த சத்திய தர்மத்துக்கு வரீங்கன்னு சொன்னா நீங்கள் மகா மகா உத்தமர் ஆகுவீங்க, மகா உத்தமி ஆகுவீங்க. நீங்க சாந்தமான இனிமையான சுவையில உங்களால இருக்க முடியும். உங்களோட குடும்பம் அமைதியாகும். நீங்கள் அமைதியாக நீ சொன்னா உங்க குடும்பம் அமைதியாகும், உங்களுடைய சூழல் அமைதியாகும். சாந்தமான இனிமையான சுவையில் அங்க உங்களால வீட்டு இருக்க முடியும். மன மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் அங்கே எல்லாமே இருக்கு. அது இல்லாட்டி எல்லாத்தையும் இழந்து தான் நாங்க இருக்கோம். அப்போ நீங்க உங்களுடைய ஈடுபாடு காட்டுங்க, உங்களுக்கு சத்தியத்தோடு இணைந்து செயல்படுங்க, சத்தியத்தை புரிஞ்சு உணருங்க. உணர்வுக்குள்ள விழித்து கொள்ளும் போது இப்போ நீங்க எங்கேயுமே மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. மாட்டிக்கொள்வது என்றால் நீங்கள் எண்ணங்களில் தான் மாட்டிக்கொள்வீங்க. அப்போ மாட்டிக்கொண்ட இந்த தூண்டிலில் மாட்டிக்கொண்ட மீனை போல நீங்க இன்னைக்கு சத்தியத்தை கண்டால்தான் உங்களுக்கு அதை மாட்டிக்கொள்ளாம வாழ முடியும். சத்தியத்தை நீங்க காணலன்னு சொன்னா நீங்க எங்க போனாலும் மாட்டிக்குவீங்க. உங்களை பிடிக்கிறதுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு. வலை வீசிக்கிட்டு தான் இருக்காங்க. உலகத்துல உள்ள மனிதர்கள் எல்லாத்துக்குமே வலை வீசிக்கொண்டு இருக்கு. அப்ப அவர்கள் அந்த வலையில இருந்து மீளணுமா இருந்தா சத்தியத்துக்கு வரணும். சத்தியத்துக்கு வந்தா அவர்களுக்கு எந்த வலையை வீசிச்சாலும் எவ்வளவு பெரிய வலையை போட்டாலும் அவரால் மாட்ட மாட்டார். சத்தியத்தோடு இணைத்து கொண்டு அவரை பிடிக்க யாராலும் முடியாது. உலகத்துல எவருமே கிடையாது அவரை பிடிக்க. அவர் எல்லாத்தையும் கடந்து அவர் போவார், சத்தியத்தை புரிந்து கொண்டவர். ஏன் அப்படி ஒண்ணு கிடையாது, எங்கேயுமே இல்லை. அப்படி ஒண்ணு எங்கேயுமே இல்லை. நாங்க எல்லாமே நினைச்சு கொண்டிருக்கோம். அந்த நினைப்பிலிருந்து மீண்டு விட்டால் நாங்கள் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்போம். அது இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது இந்த உலகத்தில். இதுதான் சத்தியம், இதுதான் நிர்வாண சுவை. எண்ணங்களிலிருந்து மீண்டு விட்டால் அது நிர்வாணம். இப்போ இது எங்கேயும் இருப்பது கிடையாது. இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த மனவேதனை, துன்பம், கவலை இதெல்லாமே நீங்கியதன் பிறகு இந்த நொடிக்குள் அவர் விழித்துக் கொள்கிறார். மனதுக்கு வரும் எண்ணங்களுக்கு அவர் அடித்து போக மாட்டார். எண்ணங்களுக்கு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் எண்ணங்களுக்கு அகப்பட மாட்டார்.
அப்போ
ஆரியன் அவர்களே, நான் என்ற பிடிப்பு காணப்பட்டதனாலேயே இப்படியான பிரச்சனைகளும் கவலைகளும் ஏற்பட்டதான் ஆரியன் அவர்களே. அவர் என்னை அடித்தாலோ ஏசினாலோ அவர் ஏசி விட்டு செல்லட்டும், அடித்து விட்டு செல்லட்டும் என்று விட்டுவிட்டால் பிரச்சனை இல்லை ஆரியன் அவர்களே.
ஓ, அப்படி அது வந்து பிள்ளையம்மா, அன்னைக்கு அந்த விமர்சனம் அல்ல அது நடக்கணும். அடித்தாலும் என்னை அடிப்பவர் இங்கே நான் வாங்குவது கிடையாது, என்னை திட்டுகிறார் என்று ஒண்ணு கிடையாது. இதுதான் இங்கே நடக்கும். அடிச்சிட்டு போகணும், ஏசிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டா அது அங்க அது வந்து சத்தியத்தை காணும் முறை அல்ல. அது நீங்க அன்னைக்கு சத்தியத்தை விமர்சிக்கணுமா இருந்தா அப்ப என்னை ஏசுபவர் கிடையாது, ஒரு சத்தம் மட்டும்தான். என்னை அடிக்கல, அது ஒரு செயல் மட்டும்தான், எனக்கு வலிக்கல. அப்ப இதுதான் நடக்கணும். அப்போ அவர் அடிச்சிட்டு போகட்டும், அவர் ஏசிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்க சார், நீங்க அன்னைக்கு இன்னும் சத்தியத்தை காண, சத்தியத்துக்குள் நீங்க வரல, சத்தியத்தை விமர்சிக்கல அன்னைக்கு நீங்க. அப்ப அன்னைக்கு உங்களுக்கு விமர்சனம் தேவை. அப்போ இதுதான் எங்களுடைய வாழ்க்கை கதை தான் எல்லாமே. எல்லா இடத்துலயும் எங்களுடைய வாழ்க்கை கதையில தான் நாங்க போய்கொண்டிருக்கோம். அப்போ இதுல நாங்க எங்களுடைய வாழ்க்கை நடக்கும் கதையில நாங்க மீளணுமா இருந்தா அந்தந்த இடத்துல எங்கெங்க பிரச்சனை வருதோ அங்க நாங்க விமர்சிக்கணும். அப்ப அதுக்காகத்தான் முயற்சி ஒண்ணு தேவை. அதுதான் விடாமுயற்சி, அதுதான் குசல. பகவான் புத்தர் அவர்கள் கூறினார், சப்ப பாபஸ் அகரணம் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோ தபனம் ஏதா புத்தானு சாசனம் என்று கூறுகிறது. இதைத்தான் எல்லாமே எண்ணங்கள். இப்ப எண்ணங்கள் எல்லாமே பாவகரமானது. எண்ணங்களில் புண்ணியம் என்று ஒண்ணு கிடையாது. எண்ணங்கள்ல பாவம் தான் எல்லாமே. எந்த எண்ணமும் உண்மை இல்லை. அப்ப இதை காண்பதுதான் குசல. எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை காண்பதுதான் குசல. அப்ப இந்த குசல என்ற சத்தியத்தை நாங்கள் கண்டால்தான் எங்களுக்கு சித்த தமன உருவாகுது. அதாவது மனதின் மாயிலும் எங்களுக்கு அப்பதான் முடியும். மனதின் மாயில் மேலும் வழியில் பயணம் செய்பவர் தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இங்கேதான் அந்த புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. இதுதான் புத்தானு சாசனம். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது இந்த சத்திய தர்மத்துக்குள் தான். சத்தியத்தை புரிந்து அதற்குள் நீங்கள் விழித்துக் கொள்ளும் போது மனதின் மாயிலிருந்து நீங்க மீள்றீங்க. அப்போ இங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது.
புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது என்பது வந்து வெளியில இருக்கும் எதுலையுமே இல்லை. மனதளவில் நீங்கள் துன்பத்திலிருந்து மேலும் வழிக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா, துன்பத்திலிருந்து மீண்டும் மேலும் வழியில் நீங்க பயணிக்கிறீங்கன்னு சொன்னா, அங்கேதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ இது உல ரீதியிலான மாற்றம் பெறும் வழி, உடல் ரீதியிலான முன்னேற்றம் பெறும் வழி. அப்போ இந்த வழியில் பயணிக்க உங்களுக்கும் இந்த சத்திய தர்மத்தை நீங்க கேளுங்க தொடர்ந்து. இது எல்லாத்துக்குமே விடை இருப்பது சத்தியத்துக்குள், சத்திய தர்ம போதனையில் உங்களுக்கு விடை எல்லா இடத்திலும் இருக்கு. நீங்க இன்னும் நிறைய கேட்கணுமாமா. நிறைய சத்திய தர்ம போதனைகள் யூடியூப்ல இருக்கு. Buddothpado Tamil என்ற யூடியூப் சேனல்ல உங்களுக்கு போயிட்டு கேட்கலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரம், உங்களுக்கு நேரம் இருக்கும்போது கேளுங்க. கேட்டு கேட்டு பழக்கப்படுத்திட்டு வாங்க. தொடர்ந்து கேளுங்க. உங்களுக்கு ஏழுங்கிற நேரம் கேளுங்க. அதை கேட்க கேட்க உங்களுக்கு இதை பிடிக்க முடியும். அப்போ அதை உணர்வு என்பது உங்களுக்கு அப்போ உருவாகும். இப்போ இது டக்குன்னு பிடிக்க முடியாது. டக்குன்னு பிடிக்க அவ்வளோ கஷ்டமான காரியம் தான் டக்குன்னு பிடிக்கிறதுன்னு சொன்னா. அப்போ நீங்க தொடர்ந்து சத்திய தர்மத்தை கேளுங்க. கேட்டு விமர்சித்து நடைமுறையில கையாளுங்க. இப்போ உங்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து மேலும் வழி இந்த போதனைகளில் இருக்கிறது. தொடர்ந்து எங்களோட இணைந்து வாங்க. இந்த Buddothpado போதனைகளை கேளுங்க. அப்போ உங்களுக்கு மனதின் மேலும் வழி கிடைக்குமாமா. அப்போ நீங்க துன்பத்திலிருந்து மீள்வீங்க.
அப்படியா ஆர்யான் அவர்களே?
ஓ, நீங்க இந்த வழிக்கு வர்றதும் ரொம்ப மகிழ்ச்சியம்மா. நீங்க யாரும் பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளவு பேர் வாழ்றாங்கன்னு. உலகத்துல இன்னைக்கு 800 கோடி பேர் வாழ்றாங்க. தமிழ் மொழியில இந்த சத்திய தர்மம் போதனைகளை கேட்கிறதே பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்போ அதை நீங்க கேட்டு இந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய முயற்சி இருக்குன்னு சொன்னா ரொம்ப மகிழ்ச்சியான, ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். உண்மையிலேயுமே நீங்க பாராட்டுக்கு உரித்தானவர். ஏன்னா நீங்க உங்களுக்கு இன்னைக்கு வழி கிடைத்திருக்கு, வழி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நீங்க எதுக்குமே கலங்காதீங்க, எதுக்குமே நீங்க அவசரப்படவும் செய்யாதீங்க. சத்திய தர்மத்தை கேளுங்க. உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு இந்த பிறவியில் உங்களுக்கு நிர்வாணம் அடைந்து சாந்த சுவையினூடாக சாந்த சுவையை பெற உங்களால முடியும். ஏன்னா இப்பதான் உங்களுக்கு சிறு வயது, பெரிய வயசு கிடையாது.
அதனால தொடர்ந்து இந்த பயணத்தை நீங்க போகும்போது உங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் ஆகாது. சத்தியத்தை உங்களால பிடிச்சு உங்களுக்கு சத்தியத்தில் சாந்த சுவையை பெற முடியும். இப்போ நீங்க இந்த வழிக்கு என்னம்மா விலங்கலை?
அப்படி அப்படியே ஆரியன் அவர்களே.
ஆமாம்மா. ஓ, எதையுமே ரொம்ப பெருசா எடுக்காதீங்க, ரொம்ப கேஷுவலா எடுங்க, ரொம்ப இந்த சிம்பிளா எடுங்க, ரொம்ப பெருசா எடுக்காதீங்க. எதையுமே சிம்பிளா எடுத்துக்கோங்க. சிம்பிளா எடுத்துக்கிட்டீங்க சொன்னா வாழ்க்கை இனிமையா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ரொம்ப பெருசா எடுத்தீங்க சொன்னா வாழ்க்கை கஷ்டமாயிரும். ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கோங்க, நோமலா எடுத்துக்கோங்க, எதையும் பெருசா எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்ப அந்தந்த நேரத்துல அதை அதை செய்யுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. வேற எதுவுமே இங்க ஒண்ணு கிடையாது. அந்தந்த நேரத்துல நீங்க என்னென்னமோ என்ன செய்யணுமோ அந்தந்த நேரத்துல அதை அதை செய்யுங்க. அப்ப அவ்வளவுதான், வேற கதை ஒண்ணும் கிடையாது. நீங்க மனசுல எதையும் போட்டு குழப்பிக்கவும் தேவையில்லை, மனசுல எதையும் பிடிச்சு வச்சுக்கவும் தேவையில்ல, எதை பத்தி நீங்க பெருசா யோசிக்கவும் தேவையில்ல. அது அது தானா இயங்கும், எல்லாமே தானா நடக்கும். உங்களுக்கு நடப்பது எல்லாமே நன்மையாவே தான் இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா நீங்க இருப்பது சத்தியத்துக்குள்ள. சத்தியத்தை நீங்க கேட்கறீங்கன்னு சொன்னா அங்கே இருக்குது உங்களுக்கு விடை கிடைக்கும் வழிக்கு நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு சாந்தமான இனிமையான சுவை நிச்சயமா கிடைக்கும்.
ஆமாம் ஆரியன் அவர்களே.
இப்போ வேற ஏதாவது உங்களுக்கு விளங்காத இடம் ஏதாவது இருக்குதாமா? புரியாதது?
இல்லை ஆரியன் அவர்களே.
ஓ, எல்லாம் புரிஞ்சது தானேனா?
புரிந்தது ஆரியன் அவர்களே.
சரிம்மா. தொடர்ந்து அப்ப இந்த சூம்ல இணைஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தா நீங்க நேரடியா எங்களோடு கதைக்கலாம்.
ஆரியன் அவர்களே.
மற்றபடி இந்த தர்ம போதனைகளை உங்களுக்கு நேரம் இருக்கும்போது கேளுங்க. எதையுமே வீட்டுல உள்ள வேலைங்களை நிப்பாட்டிட்டு வீட்டுல பிரச்சனைகள் வரும் அளவுக்கு நீங்க நடந்து கொள்ளாதீங்க. நீங்க எல்லா காரியத்திலும் உங்களுக்கு என்ன கடமை இருக்குதோ அதை செய்து கொள்ளுங்க. எதையுமே நிப்பாட்டிட்டு நீங்க தர்மத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நேரத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு இயர்போன் அடிச்சுக்கிட்டு கூட உங்களுக்கு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இதை கேட்க முடியும். அப்போ அதுக்கு தடை கிடையாது. அதை நீங்க எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் சத்திய தர்மத்தை கேட்பது என்பது வந்து நீங்க பாட்டு கேட்டுக்கிட்டு வேலை செய்யற முறைகள் இருக்கு தானே. இப்ப பாட்டு போட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்களே, பாட்டு போய்க்கிருக்கும், அதை பாட்டை கேட்டுக்கிட்டே வேலைகளை செய்யறவங்க இருக்காங்க தானே. இப்போ அந்த மாதிரிக்கு நீங்க எதையும் கேட்கலாம், அதுல ஒரு பிரச்சனை கிடையாது.
அப்படியும் செய்யலாம். அப்போ நீங்க எதையுமே நிப்பாட்டிக்காதீங்க. எல்லாமே உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. தாய் தகப்பனுக்கு, மாமா மாமி, கணவர், குழந்தை எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை உங்ககிட்ட இருந்து என்ன நடக்கணுமோ அதெல்லாம் செய்யுங்க. யாரு கூடயும் மனஸ்தாபம் வச்சுக்கொள்ளாங்க. யாரையுமே பிழையா எண்ணாதீங்க. உங்களுடைய மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத மட்டும் நீங்க கவனம் இருங்க. மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத மட்டும் கவனித்து பாருங்க. அப்போ அதுக்குள்ள உங்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இது கேட்க கேட்க உங்களுக்கு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல முடியும். விளங்கித்தான் நம்ம.
விளங்குகிறது ஆரியன் அவர்களே.
ரொம்ப மகிழ்ச்சி அம்மா. இப்ப உங்களுடைய பிரச்சனையில் இன்றைக்கு, உங்களுடைய கேள்வியில் இன்றைக்கு காலமும் கடந்து விட்டது, எங்களுடைய நேரமும் முடிந்து விட்டது என்று பார்க்கிறோம். ஆமாம், அப்படித்தான். சரியம்மா, அடுத்த வாரமும் இனி